அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. யாருடைய வாழ்க்கையிலெல்லாம் நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகணும், எங்களுக்கு வாழும் நாள் வரைக்கும் பண கஷ்டம் அப்படின்னு ஒன்று வரவே கூடாது அப்படின்னு விரும்புகிறீங்களோ அவங்கெல்லாம் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை மட்டும் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையே தலைகீழாக மாறும் அப்படின்னே வந்து சொல்லலாம். நம்ம செய்ய போகிற பரிகாரமானது ரொம்ப ரொம்ப எளிமையானது தான், எல்லாராலையும் ஈஸியாக செய்ய முடியும் தான். ஆனால் செய்யக்கூடிய நாள் இருக்கு இல்லையா, அங்கே தான் இருக்குது முக்கியமான விஷயம். சாதாரணமான நாளில் செய்யக்கூடிய பரிகாரத்தை காட்டிலும் சில விசேஷமான சக்திகள் சேர்ந்து இருக்கக்கூடிய நாளில் நம்ம செஞ்சோம் அப்படிங்கும்போது மண்ணை தொட்டாலும் பொண்ணாகக்கூடிய வாய்ப்பு வந்து அமையும். அந்த மாதிரி ஒரு அமைப்பு தான் நாளைக்கு நமக்கு அமைஞ்சிருக்குது. நாளைக்கு நிறைய சிறப்புகள் இருக்குது. நாளைய நாள் செப்டம்பர் மாதத்தின் 17ஆம் தேதி, புரட்டாசி மாதத்தின் முதல் தேதி நிறைஞ்ச புதன்கிழமை. பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. புதன்கிழமை அப்படிங்கிறது மகாவிஷ்ணுவுடைய வழிபாட்டிற்கும் அவங்கள அதிதேவதையாக கொண்ட புதன் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக பெருமாளுக்குன்னு உகந்த ஒரு மாதமே அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம புரட்டாசி மாதத்தை சொல்லலாம். அந்த மாதத்தின் முதல் தேதியானது பிறந்திருக்குது. அது மட்டுமா, இந்த நாளில் நமக்கு ஏகாதசி திதியும் வந்து இருக்குது. இன்று பின்னிரவு 3:24 அப்படிங்கிற தொடங்குற இந்த ஏகாதசி திதியானது புதன்கிழமை பின்னிரவு 2:06 வரைக்கும் இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா புதன்கிழமை நாள் முழுக்கவே நமக்கு இந்த ஏகாதசி திதியானது இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்படி புதன்கிழமை, ஏகாதசி திதி, புரட்டாசி மாதத்தின் முதல் தேதி இதெல்லாம் சேர்ந்து இந்த நாளை அம்சமாக வந்து மாற்றிருக்கு. இன்னும் இந்த நாளில் நிறைய சிறப்புகள் இருக்குது. அதெல்லாம் நான் அடுத்தடுத்த பதிவுகளில் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். இந்த சேர்க்கையை முன்னிட்டு நிறைய சின்ன சின்ன எளிமையான தாந்திரிக பரிகாரங்கள் வந்து நம்ம சேனலில் அப்லோட் பண்ணலான் இருக்கிறேன். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் அந்த பெல் பட்டன் இருக்குது இல்லையா, அதை கிளிக் பண்ணிட்டு ஆள்னு கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். சரிங்களா? நிறைய பேர் மறந்துடுறீங்க. அதன் பிறகு நான் வீடியோவை லேட்டாக பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறீங்க. அந்த மாதிரி மிஸ்டேக்லாம் வரக்கூடாது அப்படின்னா இதை நீங்கள் அவசியம் பண்ணிவிடுங்க. சரி, இப்போ என்ன பரிகாரம் செய்யணும் அப்படின்னு வந்து பார்த்தலாம். இப்போ நான் சொல்ல போகிறது முக்கியமாக நீங்கள் வாங்கி வைக்க வேண்டிய 5 பொருட்கள். எப்போதுமே மாதத்தின் முதல் நாள்னால் நம்ம சில முக்கியமான பொருட்கள் வந்து வாங்குவோம். அதுவும் இந்த அற்புத சேர்க்கை இருக்கிறதுனால எப்பாடுபட்டாவது இந்த 5 பொருட்களை நீங்கள் வாங்கிருங்க. அதனால தான் நான் முன்கூட்டியே இந்த பதிவு வந்து போடுறேன். சரி, அதில் முதல் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போதுமே நம்ம மாதத்தின் முதல் தேதினா கல்லுப்பு மற்றும் மஞ்சள் தூள் வந்து வாங்குவோம். இதை ரெண்டையும் நீங்கள் இந்த மாதத்தின் முதல் தேதியிலையும் வாங்கிடுங்க. இவை இல்லாமல் 3 முக்கியமான பொருட்கள் வாங்கணும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெருமாளுக்கு உகந்த நாமக்கட்டி. இது பார்த்திங்கன்னா 10 ரூபாய்க்கே வந்து ஈஸியாகவே நம்ம வாங்கிட முடியும். சரிங்களா? இந்த புரட்டாசி மாதம் முழுக்க இந்த நாமக்கட்டி நம்ம வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா அந்த பெருமாளே நம்ம கூட இருக்கிற மாதிரி அர்த்தம். சரிங்களா? அதனால் இதை வந்துட்டு நீங்கள் ஒன்று வாங்கிடுங்க. அடுத்ததாக பச்சை கற்பூரம் நம்ம வீட்டில் ஆல்ரெடி இருந்துச்சு அப்படின்னாலும் புதுசாக நீங்கள் ஒரு சின்ன அளவுலையாவது ஒரு சின்ன டப்பாவில் வாங்கி வைக்கிறது சிறப்பு. ஏன்னா பச்சை கற்பூரம் அப்படிங்கிறது பெருமாளுக்கு மிக மிக உகந்த பொருள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இன்றளவும் திருப்பதி ஏழுமலையானுக்கு அந்த தாடை பகுதியில் கண்டிப்பாக பச்சை கற்பூரம் வந்து பூசி விடுவாங்க. அதே போல் பாதத்துக்கும் வந்துட்டு பூசி விடுவாங்க. ஏன்னா அதனுடைய நறுமணம் அவருக்கு அவ்வளோ விருப்பம்னு சொல்லுவாங்க. மேலும் பச்சை கற்பூரத்தின் நறுமணம் எங்கே இருக்கோ அங்கே வந்து கூப்பிடாமலேயே மகாலட்சுமி தாயார் வாசம் செய்வாங்கன்னு சொல்லுவாங்க. அதனால் வீட்டில் இருந்தாலுமே ஒரு சின்ன அளவுலையாவது நீங்கள் வாங்கி வைக்கிறது சிறப்பு. அடுத்து முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கும் உரியது, மகாலட்சுமி தாயாருக்கும் உரியது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏலக்காய். இதுவுமே நம்ம வீட்டில் இருந்துச்சு அப்படின்னாலும் அவசியமாக இந்த நாளில் புதுசாக வாங்குறது சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ மொத்தம் பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு 5 பொருள் வந்து சொல்லியிருக்கேன். கல்லுப்பு, மஞ்சள் தூள், பச்சைக்கற்பூரம், ஏலக்காய், நாமக்கட்டி. சரிங்களா? இந்த அஞ்சையும் நீங்கள் அவசியம் வந்து வாங்கிடுங்க. இப்போ கல்லுப்பையும் மஞ்சத்தூளையும் நீங்கள் பூஜை அறையில் வச்சு கொஞ்ச நேரம் வழிபாடு செஞ்ச பிறகு நீங்கள் அன்றைய நாளில் என்ன சமையல் செஞ்சாலும் சரி அந்த சமையலுக்கு அதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஆனால் இந்த நாமக்கட்டி ஆகட்டும், ஏலக்காய் ஆகட்டும், பச்சை கற்பூரம் ஆகட்டும், இது மூணுமே வந்து இந்த நாள் முழுக்கவுமே பூஜை அறையிலேயே வந்து இருக்கட்டும். சரிங்களா? அடுத்த நாள் எடுத்து இதை நம்ம பணம் வைக்கக்கூடிய இடத்துல அல்லது பரிகாரம் செய்யறதுக்கு அப்படின்னு சொல்லி பயன்படுத்திக்கலாம். இது வந்து முதல் விஷயம். அடுத்தது நம்ம பூஜை அறையில் ஒரு சின்னதாக ஒரு முடிச்சு வந்து ரெடி பண்ணி வைக்க போகிறோம். சரிங்களா? இதை வந்து நீங்கள் முடிச்சியாக ரெடி பண்ணி வச்சாலும் சரி, இல்லை சின்னதாக ஒரு மண்ணகல்ல நீங்கள் நான் சொல்கிற பொருட்களை ஒன்று சேர்த்து வச்சிங்கனாலும் சரி, நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ வந்து துணி எடுத்துக்கோங்கன்னு சொன்னால் ஒவ்வொருத்தவங்க வீட்டில் இருக்கும் இருக்காதுன்னு சொல்லுவீங்க. அதனால் துணி எடுத்துக்கிற மாதிரி இருந்தால் பச்சை நிறத்தில் இருக்கக்கூடியதை எடுத்துக்கோங்க. பச்சை நிறங்கிறது பணவரவுக்கு உகந்தது. மேலும் பெருமாளுக்கு வந்து பச்சை நிறம் மிகவும் பிடிக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் அது வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. சதுர வடிவில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரி துணி இல்லைங்கிறவங்க ஒரு காலியான மண்ணகல் எடுத்துக்கோங்க. அதை தூய்மைப்படுத்திட்டு சுற்றியும் வந்து மஞ்சள் குங்குமமோ சந்தன குங்குமமோ வந்து இட்டுக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சம் வந்து பச்சரிசி வந்து போடுங்க. இந்த பச்சரிசி அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கு உரிய 108 பொருட்களில் முதன்மையானது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் வீட்டில் இல்லைன்னா கூட நீங்கள் வாங்கிட்டு வந்து பச்சரிசி வந்து பயன்படுத்துங்க. ஒரு சில பரிகாரத்துக்கு சமையல் அரிசி எடுத்துக்கோங்கன்னெலாம் நான் சொல்லுவேன். ஆனால் இதுக்கு நமக்கு கண்டிப்பாக வந்து பச்சரிசி மட்டும்தான் தேவைப்படுது. அதனால் பச்சரிசி எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் துணி வச்சுருந்தாலும் சரி, இல்லை மண்ணகல் வச்சுருந்தாலும் சரி, அதில் வந்து போட்டுக்கோங்க. அடுத்ததாக ரெண்டே ரெண்டு ஏலக்காய் வந்து அதில் நீங்கள் வைங்க. இந்த ரெண்டுங்கிற எண் மகாலட்சுமி தாயாருக்கு உரியது. விதைகள் வெளியில் தெரியாத மாதிரி 2 ஏலக்காய் வச்சுருங்க. இப்போ புதுசாக வாங்கிட்டு வந்த ஏலக்காய் பயன்படுத்தலாமான்னு கேட்டாலும் பயன்படுத்துறதுனா தாராளமாக வந்து பயன்படுத்தலாம். அடுத்து ஒரு சிறு துண்டு பச்சைக்கற்பூரம் இருக்குது இல்லையா, அந்த பச்சைக்கற்பூரத்தையும் நீங்கள் இந்த ஏலக்காய்க்கு பக்கத்துலேயே வந்து வச்சுருங்க. அடுத்தது எதுக்காக இந்த பரிகாரத்தை நம்ம செய்கிறோம்? பண வரவு அதிகரிக்கணும்ட்டு. அதனால் இப்போ ஏதாவது ஒரு சில்லறை காசு வைக்கணும். 1 ரூபாய் எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட போதும். பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி சுத்தமான தண்ணியில் கழுவிட்டு ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிட்டு இப்போ இது கூட வந்து வச்சுருங்க. இப்போ பார்த்திங்கன்னா பச்சரிசி, ஏலக்காய், பச்சைக்கற்பூரம், இந்த 1 ரூபாய் நாணயம் இதை வந்துட்டு நம்ம சேர்த்து வச்சுருக்கோம். இப்போ துணியில் வச்சவங்க இதை சின்னதாக ஒரு முடிச்சு மாதிரி வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. மண்ணகல்ல வச்சவங்க இதை அப்படியே வந்து வச்சுக்கோங்க. பூஜை அறையில் சாமியோடைய பாதத்தில் வந்து வச்சுருங்க. இப்போ மனதார நீங்கள் மகாவிஷ்ணுவையும் மகாலட்சுமி தாயாரையும் வேண்டிக்கோங்க. எங்கள் வீட்டில் எப்போதுமே பணம் நிரம்பி வழியணும், பண கஷ்டம் எப்போதுமே வரக்கூடாது, ஏதாவது ஒரு வகையிலேருந்து எங்களுக்கு பண வரவு அதிகரிச்சுட்டே இருக்கணும் அப்படின்னு மனதார வந்து நீங்கள் வேண்டிக்கோங்க. இது இங்கேயே வந்து அப்படியே இருக்கட்டும், இந்த மாதம் முழுக்கவே அப்படியே இருக்கட்டும், சரிங்களா? இப்போ ஐப்பசி மாதத்தின் முதல் தேதி வருது இல்லையா, அப்போ நம்ம ஏதாவது கோவிலுக்கு போகிறோம் இல்லை தான தர்மம் பண்ணுறோம் அப்படிங்கும்போது இதில் வச்சுருக்கிற இந்த 1 ரூபா காசை நம்ம அவங்களுக்கு வந்துட்டு பயன்படுத்திக்கலாம். இந்த பச்சரிசியை வந்துட்டு நம்ம தானமாக வந்து கொடுத்துக்கலாம். இந்த ஏலக்காய் பார்த்திங்கன்னா வாசமெல்லாம் போயிருக்கும், அதனால் இதை கால்படாத இடத்துல தூக்கி போட்டுடலாம். அதே போல் இந்த பச்சைக்கற்பூரம் பார்த்திங்கன்னா இந்த ஒரு மாதத்துக்குள்ளாரியே காற்றுலேயே வந்து கரைஞ்சி போயிருக்கும். இதை நம்ம இந்த நாளில் சேர்த்து வச்சோம் பார்த்தீங்களா, இந்த மாதம் முழுக்க நல்ல ஒரு நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கிறதோட மட்டும் இல்லாமல் பண வரவுக்கு பஞ்சமே ஏற்படாது. நீங்களே வந்து ஆச்சரியப்படுவீங்க, எப்படின்னா நமக்கு இவ்வளோ பணம் வந்து சேர்ந்துச்சு அப்படின்னுட்டு, சரிங்களா? அந்த அளவுக்கு ஏதாவது ஒரு எதிர்பாராத வகையிலேருந்து பண வரவு அப்படிங்கிறது வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா நான் சொன்ன பொருட்களுக்கு அவ்வளோ சக்தி உண்டு, நான் சொன்ன அந்த நாளுக்கும் அவ்வளோ சக்தி வந்து உண்டு. சரி, இந்த பரிகாரம் சொல்லிட்டீங்க, இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த நாள் முழுக்கவே நமக்கு விசேஷம்தான். இருந்தாலும் இந்த ராகு காலம் யமகண்டத்தை மட்டும் ஸ்கிப் பண்ணிக்கிறது அப்படிங்கிறது நல்லது. இப்போ புதன்கிழமை நாளில் நமக்கு ராகு காலம் அப்படிங்கிறது எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதியம் 12 மணிலேருந்து 1:30 இடையே உள்ள நேரம். யமகண்டம் அப்படிங்கிறது காலையில் 7:30லேருந்து 9 மணி வரைக்கும் இருக்குது. இந்த ரெண்டு நேரத்தை ஸ்கிப் பண்ணிட்டு எப்போ வேணாலும் நீங்கள் தாராளமாக செய்யலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.